ஸ்ரீராமர் விதிமுறைகளை பின்பற்றுபவர், கிருஷ்ணர் விதிமுறைகளை தர்மத்திற்காக மீறுபவர். இருவரும் ஒரே கடவுளின் அவதாரங்கள். மேலும் அவர்களின் நோக்கம் தர்மத்தை நிலைநாட்டுவதுதான். ஸ்ரீராமர் ஒரு முழுமையான மனிதர். அவரது காலத்தில் நல்லது கெட்டது மிகவும் தெளிவாக இருந்தது. அதனால்தான் அவர் விதிகளின் முன்னோடி என்று அழைக்கப்படுகிறார். தன் தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற அவர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்றார். ஆனால் கிருஷ்ணரின் காலத்தில் நிலைமை தலைகீழாக மாறியது. எல்லாம் குழப்பமாக இருந்தது. அதனால்தான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு வியூகவாதி என்று அழைக்கப்படுகிறார். அவருக்கு விதிகள் வேலை செய்யாது. விளையாட்டில் வெற்றி பெறுவதுதான் அவருக்கு முக்கியம். நாம் ஸ்ரீராமரின் விளையாட்டுத் திட்டத்தை பார்த்தால், நேராகச் செல், விதிகளை மீறாதே, தர்மமாக போரிடு என்று சொல்வார். தன் எதிரியுடன் கூட நேர்மையாகவும் நியாயமாகவும் போரிட்டார். ஆனால் குருக்ஷேத்திர போரில் வெற்றி பெற கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் என்ன சொன்னார் தெரியுமா? பழைய விதிகளை எல்லாம் ஒதுக்கி விடுங்கள், நாம் வெற்றி பெறுவதுதான் முக்கியம் என்றார். இங்கு வெற்றி என்பது தர்மத்தை நிலைநாட்டுவது என்று அவர் குறிப்பிடுகிறார். அவர் சொல்வது என்னவென்றால், தர்மத்திற்காக அதர்மம் செய்தாலும் அது தர்மம்தான். ஆகவே காலத்தையும் சூழ்நிலையையும் பொறுத்து தர்மம் மாறுகிறது.